1978ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி பின்னிரவு 12:32க்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலையான் பேரருளால் அண்ணாமலையானுடைய ஆலயத்திற்குள்ளேயே அவருடைய திருவடியிலேயே பிறந்தேன். நம்ம ஹிந்து கேலண்டர் படி ஜனவரி 2ன்னு சொல்லுவோம். ஏன்னா விடிந்த பிறகுதான் அடுத்த நாளை நாம் கணக்கெடுப்போம். ஆனால் ஆங்கில கேலண்டர்ல நைட்டு 12 மணி தாண்டி விட்டாலே அடுத்த நாள்னு கணக்கெடுப்பாங்க. அதனால ஆங்கில கேலண்டர் படி ஜனவரி 3ன்னு சொல்லலாம். எந்த பர்த் சர்டிபிகேட்டும் எதுவுமே இல்லை. என்னுடைய பிறப்பு நேரம் குறித்த எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரே ஆதாரம் பரம்பரை குடும்ப ஜோதிடர் வைத்திருந்த ஜோதிட குறிப்பு தான். எல்லா திருவண்ணாமலை மாதிரி மரபு வாழ்க்கை சார்ந்த ஊர்கள் எல்லாம் குடும்ப ஜோதிடர் இருப்பார். குடும்ப ஜோதிடர்னா என்னன்னா, அவருடைய இந்த ஜோதிடருடைய பாட்டனார் என்னுடைய பாட்டனாருக்கு ஜோதிடம் எழுதியிருப்பார். அந்த ஜோதிடனுடைய தகப்பன் என்னுடைய தகப்பனுக்கு ஜோதிடம் எழுதியிருப்பார். அந்த ஜோதிடர் எனக்கு எழுதுவார். அப்படியே வம்சமா அத மாதிரி குடும்ப ஜோதிடர் இருக்கின்றார். இன்னும் அவருடைய மகன் இருக்காங்க. அவங்க பல தலைமுறைகளாக இந்த எல்லா குடும்பங்களுடைய பிறப்பு ஜாதகங்கள் எல்லாவற்றையும் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவருடைய ஆர்கைவ்ஸ்ல, இப்ப அவருடைய மகன் இருக்காரு, அவருடைய ஆர்கைவ்ஸ்ல போய் அவருடைய தந்தை எழுதி வைத்திருந்த எல்லா ஜாதக குறிப்புகளையும் தேடி அதிலிருந்து எங்களுக்கு கிடைத்த ஜனன ஜாதக குறிப்பு மட்டும்தான் என்னுடைய பிறப்பை பற்றிய காலத்தை பற்றி எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரே ஆதாரம். வேற எந்த பர்த் சர்டிபிகேட், ஹாஸ்பிட்டல் சர்டிபிகேட் எதுவுமே இல்லை. அதான் உண்மை. திருவண்ணாமலையிலே அண்ணாமலையார் ஆலயம் ஆறாம் பிரகாரம்னு சொல்லுவோம். திருவூடல் தெருன்னு அண்ணாமலையார் ஆலயத்தினுடைய ஆறாம் பிரகாரமான திருவூடல் தெரு, மாட வீதின்னு சொல்லுவாங்க, ராஜ வீதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஹாஸ்பிட்டல்லையும் பர்த் சர்டிபிகேட் இல்லாதனால வீட்டில்தான் பிறந்திருக்க வேண்டும் என்று நாங்களே அனுமானிக்கின்றோம். ஜோதிட குறிப்பு மட்டும் இருப்பதனாலே ஸோ இதுதான் பிறப்பை பற்றி எங்களுக்கு தெரிந்த விவரங்கள், ஃபேக்ட்ஸ். கோவில் குடிகள், கோவிலுக்கே தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த 18 குடிகள் திருவண்ணாமலையிலே இருக்கிறார்கள். அதாவது அவங்க அர்ச்சகமிராசு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணாமலையாருடைய ஆலயத்தின் கிரியைகளை செய்கின்ற, பூஜை செய்கின்ற சிவாச்சாரியார்கள் வம்சம், அவங்கள அர்ச்சகமிராசுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மலை மீது தீபம் ஏற்றுபவர்களை தீப மிராசுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 18 மிராசுகள் ஒன்றாகச் சேர்ந்து அவர்கள் வாழ்க்கையை அண்ணாமலையானுடைய திருப்பணிக்காக அர்ப்பணித்தவர்கள். கோவில் குடிகள்னு சொல்லுவாங்க அவங்கள. இவர்கள் 18 பேர் குடும்பங்களும் குடிகளும் அண்ணாமலையானுக்கு சொந்தம். வாழையடி வாழையென மாதொரு பாகனுக்கே அடிமை செய்வதற்காக தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள், ஒப்பு கொடுத்த வம்சங்கள், அவங்கள தான் கோவில் குடிகள்னு சொல்றோம். அது மாதிரியான கோவில் குடிகள், கோவில் நிர்வாகத்தை நடத்தி வந்த கோவில் குடிகளான தொண்டை மண்டல ஆதிசைவ வேளாளர்கள் குடும்பத்திலே அவதரித்தேன். எங்களுடைய குடும்பத்துல ஒரு வழக்கம் என்னன்னா, முதல் மகன் வம்சவிருத்தி செய்து குடும்பத்தை நடத்த வேண்டும். இரண்டாவது மகன் இறைவனுக்கு திருக்கோவில் பணிகள் செய்து இறைபணியை ஆற்றுவதற்காக அப்படின்னு பாரம்பரியமாக இருக்கின்ற குடும்பம். அதனால நான் பிறந்த பொழுதே அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள், நான் என் வாழ்க்கை இறை சேவைக்காக, அண்ணாமலையான் திருப்பணிக்காக, பரமசிவ பரம்பொருளின் திருப்பணிக்காக என் முன்னோர்களும் குடும்பமும் முடிவெடுத்து விட்டது. என்னுடைய குடும்பத்துல 11 தொண்டை மண்டல ஆதீனத்தின் குருமகா சன்னிதானங்கள் என்னுடைய குடும்பத்திலிருந்து பட்டமேற்றிருக்கிறார்கள். பாரம்பரியமா வரலாற்றின்படி 233 குருமகா சன்னிதானங்களுமே என்னுடைய குடும்பத்திலிருந்து தான் பட்டமேற்றிருக்கிறார்கள் என்பது வரலாறு. ஆனா கடந்த 11 குருமகா சன்னிதானங்கள் நேரடியா ஃபேமிலி ஜீனியாலஜி ட்ரீயே ட்ரேஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
என்னுடைய குடும்பத்திலிருந்து நேரடியாக உறவு முறை உடைய என்னுடைய முன்னோர்கள் தான் 11 குருமகா சன்னிதானங்களாக, கடந்த 11 குருமகா சன்னிதானங்களாக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். இது மாதிரியான பாரம்பரிய சைவ குடும்பம். தவத்திரு பாலமுருகன் அடிமை சுவாமிகளும் நேரடியாக என்னுடைய பூர்வாசிரம உறவினர். சைவ சமய கலைக்களஞ்சியம்னு சைவம் சார்ந்து என்சைக்ளோபீடியா பண்ணியிருக்க ஒரு பெரிய அறிஞர், சைவ சமய கலைக்களஞ்சியத்தை செய்து வைத்த திரு செல்வக்கணபதி அவர்கள் ஒரு பேரறிஞர். அவரும் என்னுடைய பூர்வாசிரம உறவினர். இது போன்ற பல சைவத்திற்கு பெரும்பங்களித்த பல மூதறிஞர்கள் பிறந்த குடும்பம். வியாசர் ஸ்காந்த புராணத்திலே அருணாச்சல மகாத்மியத்தை, அருணாச்சல புராணத்தை எழுதினார். என்னுடைய முன்னோர் ஒருவர் சைவ எல்லப்ப நாவலர். நான் பிறந்து வளர்ந்த அதே வீட்டில் பிறந்து வளர்ந்தவர், வாழ்ந்தவர் சைவ எல்லப்ப நாவலர் அவர்கள் அதை தமிழ் வெண்பா நடையிலே எழுதினார், அதே அருணாச்சல புராணத்தை. என்னுடைய பாட்டனார் பாண்டுரங்கனார் அவர்கள் அதை தமிழ் உரைநடையிலே எழுதினார். மொத்தம் 6 வால்யூம் நீண்ட நெடிய ஆராய்ச்சிகள் செய்து அருணாச்சல புராணம் மாத்திரமில்லாமல் திருவண்ணாமலை பற்றிய தற்கால தகவல்கள், கல்வெட்டுகள், இதை பற்றிலாம் நீண்ட நெடிய ஆராய்ச்சிகள் செய்து 6 தொகுப்புகளாக அதை தொகுத்து 2 தொகுப்புகள் பதிப்பிடப்பட்டு வெளியிடப்பட்டு விட்டது. இப்ப நான் அந்த 6 தொகுப்புகளையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து மற்றும் உலக மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்த்து ஏஐல ஏஐ மாத்தி ஏஐ மாடலா உருவாக்கி உலகத்திற்கு அளித்திருக்கின்றேன். அதனால தான் என்ன செல்ஃப் ஸ்டைல்டுன்னு யார் சொன்னாலும் அது பொய்.
இவர்கள் எல்லோருடைய திருப்பணியையும் தான் நான் தொடர்ந்து செய்கின்றேன். அவர்கள் கொடுத்ததைத்தான் நான் தொடர்ந்து செய்கின்றேன். இதுதான் உண்மை. இதுல என்னுடைய பங்களிப்பு என்னன்னா, அவர்கள் கொடுத்த பயிற்சி, அவர்கள் கொடுத்த சக்திகள், ஆசிகள், ட்ரெய்னிங், இது எல்லாவற்றையும் ஆனந்தத்தோடு ஏற்றுக்கொண்டேன். அதை என் வாழ்க்கை முறையாக நான் ஆனந்தமாக வாழுகின்றேன். அது மட்டும்தான் என்னுடைய பங்களிப்பே தவிர மற்ற எல்லாமே அவர்கள் கொடுத்தது. குருவழி பரம்பரையிலும் கருவழி பரம்பரையிலும் அவர்கள் கொடுத்த ஞானம், பரமசிவ பக்தி, பரமசிவ ஞானம், பரமசிவ விஞ்ஞானம், பரமாத்வைத அனுபவம், அதைத்தான் நான் வாழ்கின்றேன். உண்மையில சொல்லணும்னா, powerful people create powerful people. Powerful places create powerful people. When powerful place and powerful people combine, they create powerful ecosystem, and that creates powerful people in turn who will create powerful ecosystems. இதுதான் என் வாழ்க்கையில் நடந்தது. திருவண்ணாமலை என்கின்ற பவர்ஃபுல் பிளேஸ், இந்த கருவழி பரம்பரையும் குருவழி பரம்பரையும் ஆகிய பவர்ஃபுல் பீப்புள் இரண்டும் சேர்ந்து உருவாக்கிய அந்த பவர்ஃபுல் ஈகோ சிஸ்டம் என்னை உருவாக்கியது. இப்பொழுது என் மூலமாக பல பவர்ஃபுல் ஈகோ சிஸ்டம்ஸ, பவர்ஃபுல் பீப்புளையும் பவர்ஃபுல் பிளேசஸையும் பவர்ஃபுல் ஈகோ சிஸ்டம்ஸையும் உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இதுதான் நேர்மையாக சத்தியமாக உள்ளது உள்ளபடி நான் சொல்லும் உண்மை.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.